Hi friends, welcome to R K Family Vlogs. இந்த வீடியோ சண்டே எடுத்தது. இணையிடே எப்படி போகுது அப்படின்றத இந்த vlogல பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி பார்த்தா நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. வாங்க இப்போ vlog continue பண்ணலாம். சண்டே அப்படின்றனால கொஞ்சம் லேட்டாக தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சதுலேருந்து மோடமாகவே தான் இருக்குது. அத்தை நானே மட்டன் குழம்பு வச்சிட்றேன் அப்படின்னு சொன்னனால எனக்கு சமையல் வேலையும் இல்லை. அதனால் பொறுமையாக எந்திரிச்சு வேலையை பார்த்துட்டு இருந்தேன். எந்திரிச்சதும் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பெட்ஷீட்லாம் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி ஏபிசி மில்க் போடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஒரு கமெண்ட் வந்திருந்தது, உங்ககிட்ட ஏபிசி மால்ட்டு வாங்கினேன், கலர் வேறு மாதிரி இருந்தது, ஆனால் நீங்கள் வீடியோவில் குடிக்கிற ஏபிசி மில்க் வந்து பிங்க் கலரில் இருந்தது அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க. நம்மக்கிட்ட ஏபிசி மால்ட்டு ஏபிசி பவுடர் ரெண்டு இருக்குது. ஏபிசி பவுட்ரு போட்டிங்க அப்படின்னா பிங்க் கலரில் வரும். ஏபிசி மால்ட்டு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து லைட் காஃபி கலரில் தான் இருக்கும். ஏபிசி மால்ட்டுனா ஆப்பிள், பீட்ரூட், கேரட் மூணையும் தோல் சீவிட்டு நல்லா அரைச்சி அது கூட நாட்டு சக்கரை சேர்த்து இரும்பு கடாயில் வந்து நல்லா அது கெட்டியாகி வர்ற வரைக்கும் கிண்டி இறக்குறது. ஏபிசி பவுடர்னா ஆப்பிள், பீட்ரூட், கேரட் மூணையும் தோல் சீவிட்டு துருவி சன்ட்ரை பண்ணி அது கூட பாதாம், பிஸ்தா, முந்திரி, மக்கானா, ஏலக்காய்லாம் ஆட் பண்ணி பவுட்ரு பண்ணுறது. கண்டிப்பாக இப்போ டிஃப்ரென்ஸ் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏபிசி மில்கை குடிச்சிட்டு அப்படியே என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். துவைக்க வேண்டிய துணி நிறைய இருந்தது, அப்படியே மிஷினில் லோட் பண்ணிடலாம் அப்படின்னு லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக மிஷின் பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் தான் வச்சுருந்தோம். இந்த ரூமில் வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சுருந்தோம். டாய்லெட் யூஸ் பண்ணுறதே இல்லை அப்படின்றனால அதை ரிமூவ் பண்ணிட்டோம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறமே சும்மாவே இருந்தது, இதை ஏதாவது பண்ணலாம் அப்படின்ட்டு மிஷினை தூக்கி இங்கே மூவ் பண்ணிட்டோம். மிஷின் வச்சுட்டு டோர் க்ளோஸ் பண்ணுறதுக்கு இடைஞ்சலாக இருந்தது அப்படின்னு டோரை கழட்டிட்டோம். இப்போ வாஷிங் மிஷினுக்கு தனி ரூம் ஆயிடுச்சு. வெளியில் இருக்கிற ஸ்பேஸும் ஃப்ரீ ஆயிடுச்சு. லோட் பண்ணிவிட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகிட்டோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அகாரோ பிராண்டில் இருந்து ரிவ்யூக்காக எலக்ட்ரிக் டூத் ப்ரஷ் சென்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இதை ஓப்பன் பண்ணி உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா Agaro Cosmic Plus Sonic electric tooth brush. இதுக்கு ஒன் இயர் வாரண்டி இருக்குது. உள்ளே இருக்க கிட்டில் ஒரு எலக்ட்ரிக் ப்ரஷ், அது கூடவே அஞ்சு ரீப்ளேசபிள் ப்ரஷ் ஹெட் இருக்குது. அது கூடவே ஒரு இன்டர் டென்டல் ஹெட்டும் கொடுத்துருக்காங்க. ப்ரஷ் ஹெட்டு வந்து கலட்டி மாட்டுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரஷ்ஷை பார்த்ததுமே கையிலும் கண்மணியும் இது எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொன்னாங்க. அஞ்சு ப்ரஷ் ஹெட்டு கொடுத்துருக்காங்க. பாப்பா ஆளுக்கு ஒன்று வச்சுக்கலாம் அப்படின்னு நான் சொன்னேன். சொன்ன மாதிரி ஒரு எலக்ட்ரிக் ப்ரஷ் வாங்கணும் அப்படின்னம்னா ஒரு ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சு ஹெட் இருக்கனால ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஹெட்டு அப்படின்னு மாற்றி மாற்றி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எலக்ட்ரிக் ப்ரஷ் வந்து நம்ம சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி தான். ஒன்ஸ் நம்ம சார்ஜ் போட்டோம் அப்படின்னம்னா ஒரு ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னாலுமே ஒன் வீக் வரைக்குமே சார்ஜ் தாங்கும். ஒருத்தர் மட்டும் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக பத்து நாளைக்கு மேலே தாங்கும். இதில் அஞ்சு கிளீனிங் மோடு கொடுத்துருக்காங்க. White, clean, sensitive, polish, massage அப்படின்னு அஞ்சு மோடு கொடுத்துருக்காங்க. நம்ம நார்மல் ப்ரஷில் மிஞ்சி மிஞ்சி போனால் எழுபதுலேருந்து நூறு ஸ்ட்ரோக்ஸ் தான் வந்து கொடுத்து க்ளீன் பண்ணுவோம். இந்த ப்ரஷ்ஷில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிமிஷத்துக்கு நாற்பதாயிரம் ஸ்ட்ரோக்ஸ் கொடுக்குது.
நம்ம போட்டு தேய்க்கணும்னு அவசியம் இல்லை. ஆன் பண்ணிவிட்டு நம்ம பல்லில் வச்சோம்னா போதும், அதுவே க்ளீன் பண்ணிடும். கையில் டென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகும்போது ஓரல் ஹைஜீன் ரொம்ப முக்கியம் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. அப்போவே எனக்கு தோணுச்சு, கையிலுக்கு இந்த மாதிரி நம்ம எலக்ட்ரிக் டூத் ப்ரஷ் வாங்கி கொடுக்கலாமா அப்படின்னு. பல்லை இப்படி விளக்கு அப்படி விளக்குன்னு நம்ம என்ன தான் சொன்னாலும் பிள்ளைங்க கேட்க மாட்டாங்க. பட் இந்த மாதிரி எலக்ட்ரிக் ப்ரஷ்ஷை வாங்கி கொடுத்தோம் அப்படின்னம்னா ஒரு ஆர்வத்தில் கண்டிப்பாக வந்து பல்லை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணுவாங்க. இது நம்ம சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி தான். சார்ஜரும் அவங்களே கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரஷ் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் ப்ரூஃப் கூட, நமக்கு வந்து தண்ணி பட்டாலும் எந்த டேமேஜும் ஆகாது. ஒன் இயர் வாரண்டியும் கொடுத்துருக்காங்க. நான் இந்த ப்ரஷ் யூஸ் பண்ணி பார்த்தேன், எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது அந்த வைப்ரேட் ஆகிறது ஒரு மாதிரி கூச்சமாக இருந்தது எனக்கு. எனக்கு பர்சனலாக இந்த ப்ரஷ் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் இது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். காலையிலேயே மட்டன் குழம்பு வச்சனால மதியம் லஞ்சுக்கு சாதம் மட்டும் வச்சேன். நான் எப்போவும் சாப்பாடு போட்டு வச்சேன் அப்படின்னா டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிருவேன். சாப்பிட்டுட்டு தான் அடுத்த வேலையவே பார்ப்பேன். இவங்க டிவி பார்த்துக்கிட்டே வந்து லேட்டாக சாப்பிட்றாங்க. இன்றைக்கி காலையிலேருந்தே மோடமாகவே இருந்தது. மழை வந்து விட்டு விட்டு வந்துக்கிட்டே இருக்குது, தூறிட்டே தான் இருக்குது. கண்டினியூஸாக நாலு நாள் வெயில் இல்லாமல் இந்த மாதிரி தூறல் மோடமாக இருக்கிறத பார்க்கும்போது ஒரு வேளை வெயில் காலம் முடிஞ்சிருச்சோ அப்படின்னு எனக்கு தோணுது. இன்றைக்கி காலையிலேருந்து மழை தூறிட்டே தான் இருக்குது. துவைச்ச துணியை காய வைக்க முடியல. எப்போவும் பிள்ளைங்க ட்ரெஸ் மட்டும்தான் இந்த ஹேங்கரில் போடுவேன். இன்றைக்கி வந்து பிள்ளைங்க ட்ரெஸ் எல்லாம் காஞ்சிருச்சு, அதை எடுத்துகிட்டு நம்ம ட்ரெஸ்ஸை போடலாம், வெளியே போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் போட போகிறேன். இந்த துணி காய போடுற ஸ்டாண்டு பார்த்தீங்க அப்படின்னா அமேசானில் தான் வாங்கினேன். வாங்கும்போது நல்லா இருந்தது. துணி போட்டு போட்டு என்னமோ தெரில, ஒரு சைடு சாஞ்சிருக்கு. இது இந்த மாதிரி சாஞ்சிருக்கனாலேயே வந்து எங்கள் ட்ரெஸ்லாம் இதில் போட மாட்டேன், பிள்ளைங்க ட்ரெஸ் மட்டும்தான் போடுவேன். இந்த மாதிரி மழை வேறு வழி இல்லை அப்படின்னா மட்டும்தான் இதை யூஸ் பண்ணுவோம். அதுவும் எங்கள் ட்ரெஸ் எல்லாம் வெயிட் இல்லாத ட்ரெஸ்ஸாக தான் பார்த்து இதில் போடுவேன். மழை காலத்துக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி துணி காய போடுற ஸ்டாண்டு நல்லதாக ஏதாவது சஜஸ்ட் பண்ணுங்கள். மதியம் லஞ்சு சாப்பிட்டு கமல் எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிட்டாங்க. நான் இன்றைக்கி எங்கேயும் போகிற ஐடியா இல்லை, நான் ரெஸ்ட்டில் தான் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டில் தான் இருந்தேன். இந்த வீக் ஃபுல்லாக நான் தான் கொரியர் பேக் பண்ணேன் அப்படின்றனால செம்ம டயர்டாயிருச்சு. இன்றைக்கி வந்து சண்டே, கொரியர் ஆஃபீஸ் லீவு, அதனால் கொரியர் பேக் பண்ண மாட்டோம். அதனால் இன்றைக்கி நான் நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் போகல, வீட்டில் தான் இருந்தேன். நான் ஃபுல் ரெஸ்ட்டில் தான் இருந்தேன். பெருசாக எந்த வேலையுமே நான் பார்க்கல. சண்டே ஒரு நாள் வீட்டில் இருக்கோம், வீட்டை க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி எந்திரிச்சு வேலையை பார்த்தேன் அப்படின்னா அடுத்த நாள் வந்து வண்டி செல்ஃப் எடுக்காது. நான் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப ஆக்டிவாக இருப்பேன். எந்த வேலையும் டிலே பண்ணவே மாட்டேன், அப்பப்போ செஞ்சு முடிச்சிருவேன். இப்போல்லாம் ரொம்ப லேசியாக இருக்கேன். காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கேன். கால்வலி வந்ததுக்கப்புறம் நம்ம இப்படி இருக்கோமா, இல்லை கால்வலியை நினச்சிக்கிட்டே நம்ம இப்படியே இருக்கோமா அப்படின்னு எனக்கு சரியாக புரியல. கால்வலி கால்வலி அப்படின்னு சரியாக டயட்டு ஒர்க் அவுட்டு அப்படின்னு எதையுமே ஃபாலோ பண்ணாமல் விட்டுட்டேன். ஃபாலோ பண்ணாதனால வெயிட்டு போட்டுருச்சு. இப்போ வெயிட்டு போட்டனால தான் இப்படி இருக்கனா அப்படின்றதும் எனக்கு புரியல. இதெல்லாம் எனக்கு நானே அப்பப்போ கேட்டுப்பேன். அப்பப்போ எனக்கு நானே கண்டிப்பாக உன்னால் முடியும் ராஜதி, இதெல்லாமே டெம்ப்ரவரி தான் அப்படின்னு சொல்லிக்குவேன். நம்ம லைஃப்பில் நடக்கிற கஷ்டங்கள் எதுவுமே நிரந்தரம் கிடையாது, எல்லாமே டெம்ப்ரவரி தான். எல்லாத்தையும் நம்ம ஈஸியாக கடந்து வந்துடுவோம். என்ன கொஞ்சம் டைம் எடுக்கும், அவ்வளோதான்.
லைஃப்பில் என்ன நடந்தாலும் உங்களுக்கு அப்படின்னு ஒரு கோல் வச்சுக்கோங்க. கோலை நோக்கி ஓடிட்டே இருங்க. நீங்கள் கோலை நோக்கி போகும்போது சில தடைகள் வரதான் செய்யும். அதை பற்றி பெருசாக யோசிக்காமல் இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பாட்டுக்கு உங்கள் கோலை நோக்கி போயிட்டே இருங்க. கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். இன்றைக்கி எனக்கு ஃபுல் ரெஸ்ட்டு தான். காலையிலேருந்து துவைச்ச துணியை காய போட்டிருக்கேன். சிங்கில் இருந்த பாத்திரத்தை கழுவிருக்கேன். அவ்வளோதான் நான் செஞ்சேன். சிக்கன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆன மாதிரி இருந்தது. அதனால் மதியம் லஞ்சை முடிச்சுட்டு கமல் கிளம்பும் போதே எனக்கு சிக்கன் எடுத்து கொடுத்துட்டு போக சொல்லியிருந்தேன். நைட்டு சிக்கன் தான் செஞ்சுருந்தேன். பிள்ளைங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நானும் கமலும் சிக்கன் மட்டுமே சாப்பிட்டுக்குவோம். இந்த வீடியோ மண்டே மார்னிங் எடுத்தது. காலையில் எந்திரிச்சு ஒரு ஏபிசி மில்க்கை குடிச்சிட்டு என்னோடய வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். காலையில் சிக்ஸ் தேர்ட்டி அந்த மாதிரி எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சதும் ஏபிசி மில்க்கை குடிச்சிட்டு சமையல் வேலையை பார்த்துட்ருக்கேன். சமையல் வேலையை முடிச்சுட்டு தான் ஒர்க் அவுட் பண்ணணும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல் பார்த்தீங்க அப்படின்னா சாதம் வச்சு சுண்டல் குழம்பு வச்சேன். முட்டைக்கோஸ் இருந்தது, அப்படியே பொரியல் பண்ணிட்டேன். கூடவே முட்டையும் வேக வச்சு வச்சுருந்தேன். கமல் காலையில் சீக்கிரமே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்பி போயிட்டாங்க. நான் சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு வீடியோலாம் எடிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் கடைக்கு கிளம்புனேன். மே ஒன்றாந்தேதியிலேருந்து வீக்லி ஃபோர் டேஸ் கண்டிப்பாக ஒர்க் அவுட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். சாட்டர்டே சண்டே எப்போவுமே ஒர்க் அவுட்டுக்கு லீவ் விட்டுருவேன். Weekly five days work out பண்ணிடுவேன். என்னைக்காவது ஒரு நாள் ரொம்ப டயர்டாக இருக்குது, முடியல, சீக்கிரம் கிளம்பணும் அப்படின்னா அன்னைக்கு மட்டும் ஸ்கிப் பண்ணிடுவேன். ஒர்க் அவுட் முடிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கடைக்கு கிளம்பிட்டோம். பிள்ளைங்க ஸ்கேட்டிங் கிளாஸ் போக ஆரம்பித்ததும் ஆரம்பித்தாங்க. எப்போ பார்த்தாலும் அந்த ஸ்கேட்டிங் ஷூவை போட்டுட்டு தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. கடைக்குள்ளேயுமே அதை போட்டுட்டு இங்கிட்டு அங்கிட்டும் சுற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏ போதும் பிள்ளைகளா, கழட்டி வைங்க பிள்ளைகளா அப்படின்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஐயோ, இன்னைக்கு தான் நான் பிரகலியா கூட ஜாயின் பண்ணியிருக்கேன். அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
ஆமா.
கடைக்குள்ளே நடக்க சொன்னால் நீ எதுக்கு இப்போ ஸ்கேட்டிங்கை போட்டுட்டு இது பண்ணுற?
ம். ம்.
அவ்வளோ பிடிச்சிருக்கா உனக்கு அது?
ஆமா, நாங்க நேற்று அஜி வீட்டில் நாங்க ஸ்கேட்டிங் தான் பண்ணோம்.
ம் ம் சிஸ்டமில் கொஞ்சம் வேலை இருந்தது. வேலையெல்லாம் முடிச்சுட்டு கொரியர் பேக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நான் கொரியர் பேக் பண்ணுற வரைக்கும் இன்னொரு பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்து கொரியர் பேக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க பாதி முடிச்சுட்டாங்க. மிச்சம் இருந்ததை குடும்பமாக நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணேன். இப்போதைக்கு கடையில் கௌதம், சுகன்யா அப்படின்னு ஒரு பொண்ணு இருக்காங்க. இன்னொரு பொண்ணு இருக்காங்க. அவங்க வந்து உடம்பு சரியில்லை அப்படின்னு ஒன் வீக்காக லீவு. ஒருத்தரே எல்லா வேலையும் பார்க்க முடியாது அப்படின்றனால நானும் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ எல்லா ஒர்க்லேயும் ஹெல்ப் பண்ணுவேன்.
இது எல்லாத்தையும் மாட்டுறதுக்கே ரொம்ப டைம் எடுக்குதுல்ல. பட் என்ன பண்ணுறது, மாட்டாமல் விழுந்தா அவ்வளோதான், பல்லு பதினாறு கழண்டு போயிடும்.
கை
வா வா ஓடியா.
அப்ப நாங்க எத்தனை தடவை இப்படிலாம் போடாம இருந்தா எத்தனை தடவை கீழே விழுந்திருப்போம்.
ஆ
கை கால்லாம் என்ன ஆகும்?
Come on come on.
பரவாயில்லையே, கண்மணி விழுகாமல் ஓடுறா. பார்த்து பார்த்து.
வீட்டுலலாம் ஓட்டணும்.
அப்படியா? ஆ சரி சரி, வா வா.
பிள்ளைங்க ஸ்கேட்டிங் கிளாஸ் போனதுலேருந்து கமல் வந்து அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கவே இல்லை. இன்றைக்கி வந்து நீ பார்த்தே ஆகணும்ப்பா அப்படின்னு கூப்பிட்டு போய் ரெண்டு பேரும் வந்து பண்ணி காமிச்சிட்ருக்காங்க. ஏன்னா அவங்க அப்பா தானே ஏதாவது நீங்கள் போயே ஆகணும் அப்படின்னு சொல்லி சேர்த்து விட்டது. அதனால அவங்க அப்பாட்ட ஓட்டி காமிச்சிட்ருக்காங்க.
பார்த்து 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 பார்த்து. ஆமாம், விழுந்துட்டா. பார்த்து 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 பார்த்து.
காப்பாத்து.
கிளாஸ்க்கு போயும் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க, வீட்டுக்கு வந்தும் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காங்க. பிள்ளைங்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. என் வேலையெல்லாம் முடிச்சுட்டு பிள்ளைங்க ஸ்கேட்டிங் கிளாஸ் போயிட்டு ஷட்டில் கிளாஸ் போயிட்டு வந்ததுக்கப்புறம் கடையை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒம்பது மணிக்கு கிளம்பிட்டோம். கமல் வர கொஞ்சம் லேட் ஆகும்னு சொன்னாங்க. அவ்வளோதான், இந்த விளாக் இதோட முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.